ஏ காய்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்துடும் பார்த்தீங்கன்னா கலைஞர் உலகம்னு சொல்லிட்டு ஒரு அருங்காட்சியகம் உள்ள இருக்குதான். அதாவது இது எங்கே இருக்குன்னா நம்ம கலைஞர் தாத்தா பொறிச்சாங்க இல்லையா, ஆஹ் அவரோட நினைவாக தான் இந்த அருங்காட்சியகத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்களாம். இப்போ அதுக்கு தான் பார்க்கலான்னு என் ஃபேமிலியோட நாங்கள் வந்து வந்திருக்கிறோம். ஸோ வாங்க உள்ளே போயிட்டு நம்ம கலைஞர் தாத்தாவுக்கு என்னென்னலாம் வந்து நம்ம ஸ்டாலின் முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்றதை பார்க்கலாம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குமா உள்ள ஆஹ் சொன்னாங்க, கேள்விப்பட்டோம். அப்படியே எங்க கூட நீங்களும் வந்தீங்கன்னா அப்படியே போய் பார்த்துட்டு நம்ம என்னன்னு கடைசியா வந்து முடிச்சுக்கலாம் கதையை. ஓகே, கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஃபுல்லா புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம பிளெஸி எதுவும் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டே இருக்கிறா. என்னம்மா? ஆ ஆயா ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் என்னதான் பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ நாங்க எங்க போயிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா கலைஞர் அரங்கத்துக்குள்ள தான் போயிட்டு இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம்.
இதுதான் மக்களே என்ட்ரன்ஸு. ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுக்கு உள்ளே லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் தான் அது ஃபுல்லாக ஷோ ஆகும். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கலைஞர் உலகன்ற ஒரு டைட்டில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கலைஞரோட அதாவது நினைவாக வந்து இந்த மண்டபத்தை வந்து தந்திருக்கேன் அப்படின்னு வந்து ஒரு டீட்டெயிலாக ஒன்று சொல்லியிருப்பாங்க. இந்த டிக்கெட் வந்து எப்படி புக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் உலகம்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லைன் ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டேட்டில் எந்த டைமிங் போக போகிறீங்க அப்படின்றத நீங்கள் டீட்டெயிலாக கொடுக்க வேண்டியது இருக்கும். அது கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஃபோன் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டிக்கெட் தருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அந்த மாதிரி பத்து பேர் போனீங்கன்னா ரெண்டு ஃபோன் நம்பர் போட்டு நீங்கள் வந்து டிக்கெட் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே எல்லாமே டைட்டில் பார்க்கு, அவர் ஓப்பன் பண்ணது, அதாவது அவர் எப்படி அரசியலுக்குள்ளே வந்தார், எப்படி வந்து இறந்தாங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து எல்லாமே நல்லா சூப்பராக வந்து நம்ம அந்த பிக்சர்ஸ் மூலயமாவே அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. என்னென்ன நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன கொண்டு வந்தாங்க அப்படின்றதையும் ரொம்ப டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்க்க வேண்டிய ஒன்று தான். ஸோ கலைஞர் பிடிக்கும் பிடிக்காது அது வேற, இருந்தாலும் இதை போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா என்னென்ன நலத்திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, எப்படி எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க எப்படி இருந்தாங்கன்றதை இந்த ஒரு மியூசியம் மூலியமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வள்ளுவர் கோட்டம் இந்த மாதிரிலாம் போய் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்ம இதையும் போய் பார்க்கணும் கண்டிப்பாக. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 <clears throat> ஒன்றே ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போயிடுங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து புக் பண்ணோம் அஞ்சு பதினஞ்சுக்கு நம்ம டிக்கெட் புக் பண்ணோம். பட் ஆனால் அஞ்சு பதினஞ்சுக்கு உள்ளே போக விடலை. ஏன்னா அஞ்சு பதினஞ்சுக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் உள்ளே போயிட்டாங்களாம் ஷோ ஆரம்பிச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து ஒன்றரை மணி நேரம் வெளியே வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஆன்லைனில் திருப்பி புக் பண்ணி சேரில் வெயிட் பண்ணி போய் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக பிஃபோராகவே உள்ளே போயிடுங்க, அப்போ தான் இதில் பார்க்க முடியும். அது இல்லாமல் உள்ளே ஒரு ட்ரெயின் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ட்ரெயின் வந்து இருபத்தஞ்சி பேர் தான் உள்ளே அலோடு. ஸோ உள்ள தேட்ரு மொத்தம் ஒரு ரெண்டு தேட்ரு மாரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் நாற்பது பேர் நாற்பது பேர் உக்காரலாம். பட் ஆனால் நீங்கள் ட்ரெயின் அப்படின்னு உள்ளே போனீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி பேர் தான் உட்கார முடியும். அதுக்கு நீங்கள் சீக்கிரமாக பிஃபோராக உள்ளே போய் உக்காந்தா தான் நல்லாயிருக்கும். நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் தேட்டர் மட்டும் தான் பார்த்தோம், வேறு எதுவும் பார்க்கல. அந்த ட்ரெயினை பார்த்தோம், நீங்கள் பார்த்துக்கோ. அப்புறம் நீங்கள் கலைஞர் கூட பேசுகிற மாதிரிலாம் வந்து அனிமேஷன் வந்து அங்கே இருக்குது. அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் போங்க, அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய கூட்டம் இருக்கும். ஸோ ஃபுல்லாக சுற்றி, ஸோ அதனால் வந்து நம்மளால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போனால் தான் இதெல்லாம் வந்து பார்க்க முடியும், இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்க முடியும். Thank you.
அதான் மக்களே, ஆஹ் எல்லாமே வந்து கலைஞரோட மியூசியத்தை வந்து பார்த்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் மேலே போயிட்டு இருக்கோம். இப்போ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் புது வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Bye bye.